சேலம் பெங்களூர் சாலையில் கமலாபுரம் விமான நிலையம் பகுதியில் தொடங்கி தாரமங்கலம் இளம்பிள்ளை நடுவேநேரி காக்காப்பாளையம் ஆட்டியாம்பட்டி மற்றும் வெண்ணந்தூர் வழியாக மல்லூர் அருகே இணையும் வகையில் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் நீளத்திற்கு விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கும் பணி இந்திய தேசிய நெடுஞ்சாலை ஆணை மூலமாக நடைபெற்று வருகிறது மற்றொன்று மாண்மிகு உறுப்பினர் குறிப்பிட்டபடி ஒரு வெளிவட்ட சாலை அமைக்க கமலாபுரம் விமான நிலையம் பகுதியில் தொடங்கி ஏற்காடு அடிவார சாலை திருப்பத்தூர் வாணியம்பாடி சாலை கருமந்தூர் சாலை ஆகியவற்றை கடந்து சேலம் உளுந்தூர்பேட்டை மின்னலம்பாளையத்தில் இணையும் வகையில் சாலை அமைக்க போக்குவரத்து செறிவு நிலையெடுப்பு மதிப்பீடு திட்டப்பணிகள் மதிப்பீடு ஆகியவற்றை கருத்தில் கொண்டு ஆய்வுகளை மேற்கொண்டிருக்கிறார்கள் மின்னம்பாளையத்திலிருந்து மல்லூர் செல்லும் பகுதியிலே மழை அதிகமாக இருக்கிற காரணத்தினால் அந்த பகுதியில் சாலை போடுவதற்கு சாத்தியக்கூறு இல்லை ஆக மூன்று கட்டமாக பிரிக்கப்பட்டு இரண்டு கட்டத்திற்குரிய டிஏபிஆரும் டிபிஆரும் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது அது விரைந்து அதை செயலாற்றுவதற்கு ஒன்றிய அரசாங்கத்திற்கு நேரடியாகவும் அல்லது கடிதத்து மூலம் வலியுறுத்தப்படும் பேரத்தினர்களே அமைச்சர் அவர்கள் இந்த வெளிவட்ட சாலை விரைந்து அமைக்கப்படும் ஒரு பகுதி தவறுன்னு சொல்றதுக்கு நெஞ்சாந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் அதே மாதிரி நம்ம கேஆர் தோப்பு இருந்து முத்துராயம்பட்டி வரையிலும் அழகு சமுத்திரத்திலிருந்து முத்துராயம்பட்டி வரையில் சாலை ரொம்ப குறுகலாக இருக்கிறது அதே மாதிரி பெங்களூர் பைபாஸ் ரோட்டில் அரசு பொறியியல் கல்லூரி அங்கிருந்து முத்துராயப்பட்டி பச்சா வரைக்கும் ரொம்ப முக்கியமான இந்த மூணு சாலைகளையும் விரிவாக்கம் செய்ய வேண்டும் அதே மாதிரி சேலம் முக்கியமான பகுதி பள்ளப்பட்டி சூரமல சாலையில் வரலட்சுமி திருமண மண்டபத்துக்கு பக்கத்தில் குழாய் பாலம் இருக்கிறது எங்களுடைய சுற்றுலாத்துறை அமைச்சர்களிடத்தில் சொல்லும் பொழுது ஒரு ஆய்விலே ராஜன் அவர்கள் ஆய்விலே சொல்லும் பொழுது கூட அந்த பாலத்தை உடனடியாக செப்பனிட்டு தர வேண்டும் என்று அன்றைக்கு சொன்னார்கள் அந்த குழாய் பாலத்தை மாற்றி பெட்டி பெட்டிப்பா மாற்றி தர வேண்டும் அது மாதிரி அமைச்சர் அமைச்சரவர்களிடத்துல ரெண்டு ரவுண்டானா கேட்டேன் நம்ம புதுரோட்டிலையும் சேலம் பால் பக்கத்துலேயும் புது ரோட்டில் ரவுண்டானா அஞ்சரை கொடியிலே அமைத்து மிக சிறப்பாக வேலை செய்து கொண்டிருக்கிறீர்கள் அதே மாதிரி பால் பண்ணையிலேயும் பொன்னியமக்கால் கோடியிலேயே ரவுண்டான அமைத்து கொடுத்திருக்கிறீர்கள் அதற்காக மாண்புமிகு அமைச்சரவர்களுக்கு நெஞ்சாந்து நன்றியை சொல்லி அதுக்கும் பக்கத்தில் எஸ் பட்டினு ஒரு ஊர் அங்கேயும் ஒரு ரவுண்டான வேணும் அந்த ரவுண்டானாவை அமைச்சரவர்கள் செய்து கொடுப்பாரா என்று கேட்டு சேலம் ஐந்து ரோடிலே ஐந்து ரோடில் இருந்து மூன்று ரோடு வரைக்கும் மழைநீர் வடிகால் பயங்கரமாக மிக முக்கியமான இடம் மழைநீர் வடிகாலை அமைத்து தர வேண்டும் என்று அமைச்சர்களிடத்தில் தாங்கள் லோயலாக கேட்டு அமர்கிறேன் அமைச்சரன் அவர்களே அவர் ஒரு கேள்விக்கு பதினாலும் ஒன்பது கேள்வியை தொடர்ந்து அவர் கேட்டிருக்கிறார்கள் எனக்கு வந்திருக்கிற பதிலின் அடிப்படையில் அவருக்கு நான் பதில் சொல்ல முன்மொழிகிறேன் இந்த ஐந்து ரோடு பகுதியில் பொதுவாக நெடுஞ்சாலைத்துறை சாலையிலே கழிவுநீர் வடிகால் அமைப்பதில் மழைநீர் வடிகால் மட்டுமே அமைக்கப்பட்டு வருகிறது கழிவு நீர்லாம் நெடுஞ்சாலைத்துறை அமைப்பதில் அதெல்லாம் வந்து கார்பரேஷன் தான் அமைப்பாங்க இருப்பினும் உறுப்பினர் குறிப்பிட்ட நெடுஞ்சாலைத்துறை பராமரிப்புள்ள சாலையாக இச்சாலை ஒன்று புள்ளி ரெண்டு கிலோமீட்டர் நிலத்தில் மழைநீரம் நெர்காலம் அமைப்பதற்கு அரசின் நிதிநிலைக்கு ஏற்ப இந்த ஆண்டு அது பரிசீலிக்கப்படும் இன்னொன்று மாண்மீக சட்டமன்ற உறுப்பினருக்கு பாலித்தனை பாக்ஸ் கல்வெட் பாலமாக தரம் உயர்த்தும் பணி அரசின் நிதிநிலைக்கு ஏற்ப இந்த ஆண்டு பரிசீலிக்கப்படும் மாண்பு குறிப்பிட்ட சாலை நெடுஞ்சாலைத்துறை பராமரிப்பில் உள்ள செவ்வாப்பேட்டை இளம்பிள்ளை சாலையாகும் ரவுண்டானா முதல் மூலப்பிள்ளையார் கோயில் வரை உள்ள சாலைக்கு மழைநீர் வடிகால் அமைப்பதற்கு அரசின் நிதிலுக்கு ஏற்ப அதிகம் பரிசீலிக்கப்படும்